ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சக்தி டிஎன்பிசிலேருந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரிவிஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ப்ரீவியஸ் இயரில் டெஸ்ட் சீரிஸ் வந்து போட்டிருப்பேன், அதை அட்டன் பண்ணாதவங்க அட்டன் பண்ணி பாருங்கள். ஷார்ட்கட்லாம் ரொம்பவே சொல்லியிருப்பேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மார்க் நம்ம சிந்து சம சமவெளி நாகரிகத்துலேருந்து எப்படி ஒரு மார்க் எப்படி ஈஸியாக வாங்குறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் என்னப்பா, இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம். இது பாக்ஸ் கொஷின் படிச்சிருப்பீங்க, அப்போ பார்த்தோன்னே உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். இந்திய தொல்லியல் துறையோட தலைமையகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேப்பா இருக்குது? புதுடெல்லியில் வந்து இருக்குது. சரி, இந்த எப்போ நிறுவப்பட்டிருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் நிறுவப்பட்டிருக்கும். இதையும் சேர்த்தே பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்தது யாரோட உதவியோட இந்த இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்டிருக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். யார்? Alexander Cunningham. First question over. அடுத்த கேள்வி, தேசிய ஆவண காப்பகம் அமைந்துள்ள இடம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் தேசிய ஆவண காப்பகம் அமைந்திருக்கு. அடுத்த கேள்வி, எந்த இனக்கூட்டம் சிந்துவெளி நாகரிகத்தை உருவாக்குச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஆரியர் அல்லாதவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சிந்துவெளி நாகரிகத்தை வந்து உருவாக்கியிருப்பாங்க. அடுத்த கேள்வி, பணியாளர் குடியிருப்பு கண்டுபிடிக்கப்பட்ட சிந்து சமவெளி நகரத்தோட பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஹரப்பால தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பணியாளர் குடியிருப்பு வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரி, ஹராப்பானா உங்களுக்கே தெரியும். ஹராப்பானா என்ன? புதையுண்ட நகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மொகஞ்சதாரோனா என்ன அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி பார்க்கலாமா? அடுத்த கேள்வி, தோலவிரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேஷ் பழமையான நகரம் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன வரும் டோலவிரா? டோலவிரா டேஷ் பழமையான நகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பன் தான் டோலவிராவோட பழமையான நகரம். சரியாப்பா? ஹரப்பன் ஹரப்பன் தான் என்ன சொல்லுவாங்கன்னா டோலவிரா பழமையான டேஷ் நகரம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹரப்பன் தான் டோலவிரோட பழமையான நகரம். சரி, டோலவிரா யார் கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னா ஜேபி ஜோஷி அவர்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. காலகட்டம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும். ஓகே, எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா குஜராத்தில் வந்து இருக்குது. சரியா? எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா குஜராத். கண்டுபிடித்தவர் தான் யார் அப்படி தோலவிராவை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேபி ஜோஷி. ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறு வரைக்கும். எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா குஜராத்தில் வந்து இருக்குது. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? அடுத்த கேள்வி, சிந்து நாகரிகத்தில் அகழாராய்ச்சி செய்யப்பட்ட இடங்களை காலவரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அகழாராய்ச்சி செஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹராப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அகழாராய்ச்சி செஞ்சுருப்பாங்க. ரெண்டாவது பார்த்துருப்பீங்க மொகஞ்சதாரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சரியாப்பா? ஹரப்பாவை யார்ப்பா கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னா ஹரப்பா யார் கண்டுபிடிச்சிருப்பாங்க? தயாராம் அவர்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதே மொகஞ்சதாரோ யார் கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னா ஆர் டி பானர்ஜி அவர்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரியா? ரெண்டாவது பார்த்தாச்சு. அடுத்தது மூணாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷான்குதாரோ. ஷான்குதாரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷான்குதாரோ தான் வந்து மூணாவதாக வந்து வருவாங்க. அடுத்தது லோத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்ததாக யார் வருவாங்க அப்படின்னா லோத்தல் வந்து வருவாங்க. லோத்தல் கண்டுபிடிச்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. சரியா? அப்போ ஷான்குதாரோ வந்து யார் எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா option A three one two four. Next question பாருங்கள். இரும்பை கண்டுபிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் கண்டுபிடிச்சிருப்பாங்க? ஆரியர்கள் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இரும்பை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. வெண்கலம் அப்படின்னா சிந்து சமவெளி பண்பாட்டில் வெண்கலம் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. சிந்து சமவெளி மக்கள் வந்து இரும்பை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. விவசாயத்தோட துவக்கம் அப்படின்னா புதிய கற்காலத்தில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, விவசாயம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. தீயோட கண்டுபிடிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைக்கற்காலத்தில் தீயை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓகேவா? அப்போ ஆன்சர் என்ன வரும்னா option A four three two one. அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றுள் சிந்து சமவெளி பண்பாடு மற்றும் நாகரிக களப்பரப்பின் அளவு பற்றிய தவறான கூற்று என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னா கங்கை சமவெளி. இதுதான் என்ன அப்படின்னா இதில் தவறான கூற்று. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா கோட்டை இல்லாத ஒரே சிந்துவெளி நகரம் கேட்குறாங்க. கோட்டை இல்லாத ஒரே சிந்துவெளி நகரம் கேட்குறாங்க. என்ன வரும்? Option A Chanhudaro. ஓகேவா? நான் உங்கள்கிட்ட இப்போ ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருப்பேன். ஷான்குதரோ எப்போ கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா நார்மன் பிரலன் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஷான்குதரோ வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. கோட்டைகள் இல்லாத ஒரே சிந்துவெளி நகரம் கேட்டாங்கன்னா சான்குதரோ. பாகிஸ்தானில் இருக்க சிந்து மாகாணத்தில் சிந்து நதிக்கரையில் அமைஞ்சிருக்கிறது தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷான்குதரோ. ஓகேவா? அண்டர்ஸ்டாண்ட்? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஹராப்பா அமைந்துள்ள மாண்டகோமரி மாவட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஹராப்பா அமைஞ்சிருக்க மாண்டகோமரி மாவட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாகிஸ்தானில் வந்து இருக்குது. அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகத்தோட வடக்கோர குடியிருப்பு எது அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? நான் இதுக்கு ஷார்ட்கட் வந்து போட்டிருக்கேன் எல்லைகளுக்கு. அந்த எல்லைகளை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு என்னோட ஷார்ட்கட் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவாப்பா? இப்போ அதில் கொடுத்துருப்பாங்க மேற்கு, வடக்கு, கிழக்கு, தெற்குன்னு சொல்லிட்டு. மேற்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்கர் ஜான்டோர்னு வரும். வடக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேர்டுகை, கிழக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலம்கிர்பூர், தெற்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா டை தைமதாபாத். சரியா? அது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது என்னோட ஷார்ட்கட் வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போ வடக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடையை நம்ம என்ன பண்ணிக்கணும்னா ஷேர் பண்ணிக்கணும். Answer option B. அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா சிந்து சமவெளி அகழ்வாராய்ச்சியின் போது இந்திய தொல்பொருள் ஆய்வோட இயக்குனர் ஜெனரலாக இருந்தவங்க யார் அப்படின்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சர்ஜன் மார்ஷல். அடுத்த கேள்வி, சிந்து நாகரிகம் என்ற வார்த்தையை முதல் முதல்ல பயன்படுத்த அறிஞர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. யார் வருவாங்க அப்படின்னா option D Sir John Marshall. Sindhu நாகரிகத்தின் சிந்து நாகரிகம் என்ற வார்த்தையை பயன்படுத்திய முதல் அறிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ஜன் மார்ஷல் தான் பயன்படுத்தியிருப்பார். சரி, சிந்து சமவெளி நாகரிகம்னா அதோட காலம் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். சரியா? எந்த நதிக்கரையில் வந்து ஓடுச்சு அப்படின்னா சிந்து நதிக்கரையில் வந்து ஓடுச்சு. கொடுத்துருப்பாங்க மெசபடோனிய நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம், எகிப்து நாகரிகம், சீன நாகரிகம், நாகரிகங்கள்னு சொல்லிட்டு இதெல்லாமே படிச்சுக்கோங்க. மேட்ச்சில் கேட்டாலும் நமக்கு வந்து கேட்பாங்க. சரியா?
அடுத்த கேள்வி, இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையோட முதல் ஆய்வாளர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கே தெரியும், ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் இந்திய தொழில்துறை வந்து நிறுவப்பட்டிருக்கும். இதோட தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா டெல்லியில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்கே என்ன கேட்குறாங்கன்னா அதோட ஆய்வாளர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் தான் அதோட ஆய்வாளர். என்ன வரும்? Option C. சிந்து நாகரிகம் என்ற நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. என்ன வரும் அப்படின்னா option B R E Mortimer Wheeler. Sindhu நாகரிகம் என்ற நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னா ஆர் இ மார்டிமர் வீலர். இந்த கொஷின் தான் பார்த்தோம். இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையோட முதல் ஆய்வாளர். பாக்ஸ் கொஷின்னால ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த பாக்ஸில் மூணு மூணே மூணு பாயிண்ட் தான் இருக்கும். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் நிறுவப்பட்டிருக்கும், புதுடெல்லியில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி படித்தோம். ஆய்வாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். ஓகே, அடுத்த கேள்வி, ஆர் டி பானர்ஜி என்பாரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கண்டறியப்பட்ட நகரம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன கண்டுபிடிச்சிருப்பாங்க? ஹரப்பா வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஹரப்பாவை கண்டுபிடிச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயாராம் சஹாரி. அவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஹரப்பா வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆர் டி பானர்ஜி அவர்களும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஹ மொகஞ்சதாரோவை கண்டுபிடிச்சிருப்பாங்க. யார் கண்டுபிடிச்சாங்க? மொகஞ்சதாரோ வந்து கண்டுபிடிச்சாங்க. சரியா? இந்த ஷார்ட்கட் வேணும் அப்படின்னா இந்த ஷார்ட்கட்டும் ஹரப்பா யார் கண்டுபிடிச்சாங்க, மொகஞ்சதாரோ யார் கண்டுபிடிச்சாங்க, லோத்தல், தோலவிரா, காளிபங்கன், இந்த ஷார்ட்கட்டும் என்னோட சேனலில் நான் அப்லோட் பண்ணுறேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஈஸியாக நம்ம இதுல வந்து ஒரு மார்க் வந்து வாங்கிடலாம். ஓகேவா? அடுத்த கேள்வி என்னன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், இதுலேருந்து தான் நமக்கு வந்து யார் யார் எதை எதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கொஷின் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால நம்ம ஈஸியாக இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரியாப்பா? ஃபஸ்ட்டு ஷான்குதரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஜும்தார் வந்து கண் சாரி ஷான்குதரோ ஷான்குதரோ யார் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷான்குதரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஜும்தார் அவர்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. குள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்எல் ஸ்டீஃபன். குள்ளி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்எல் ஸ்டீஃபன். ராகர்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகர்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமரேந்திரநாத். தோலவிரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேபி ஜோஷி. இன்னொரு டைம் சொல்கிறேன். சான்குதரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஜும்தார், குள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குள்ளி அப்படின்னா ஆர்எல் ஸ்டீன், ராகர்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகர்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமரேந்திரநாத், தோலவிரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோலவிரா தோலவிரா அப்படின்னா ஜேபி ஜோஷி. ஆன்சர் என்ன வரும்னா three one four two. Answer என்ன? Three one four two, option C.